மந்திரியாரே, நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க என்ன தேடி தானே வந்திருக்கீங்க? ஏதாவது கேள்வி இருந்தா அப்புறமா கேட்டுக்கோங்க. நான் இங்க வசமா மாட்டிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் மாட்டிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
நான் எதுக்கு மாட்டிக்கணும்னு நினைப்பேன் பண்டிதர் ராமகிருஷ்ணா?
அப்படின்னா எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க. நீங்க எனக்கு ஒரு தகவல் கொண்டு வந்திருக்கிறதா சத்தம் போட்டு சொல்லுங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நான் உங்களுக்காக மகாராஜா கிட்ட இருந்து ஒரு தகவல் கொண்டு வந்திருக்கேன்.
சொல்லுங்க மந்திரியாரே. அப்படியா? மகாராஜா என்ன தகவல் அனுப்பியிருப்பாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும் மந்திரியாரே. இருந்தாலும் அது என்னங்கிறத நீங்க அந்த பக்கமா வந்து சொல்லுங்க. ஏன்னா பெரிய மகாராணியாருக்கு கொஞ்சம் உடம்பு முடியலங்க.
அப்படியா? ஆ, வாங்க வாங்க வாங்க.
ஆமாங்க, வாங்க வாங்க வாங்க. என்ன இதுதான் விஷயமா? என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
என்ன என்ன சொல்லிட்டேன்?
முதல்ல என்ன பேச விடுங்க. நீங்க தலையாட்டினாலே போதும்.
ஆ
என்னது, அரச தோட்டத்துக்கு ஒரு அழகான பெண் வந்திருக்காங்களா?
ஆ ஆ ஆ ஆ
அதுவும் மகாராஜாவை பார்க்கவா? ஊர்வசி மாதிரி இருக்காங்களா? அப்படி ஒரு அழகா? மகாராஜா அவங்கள பார்த்து மயங்கிட்டாரா?
ஆ
அவங்கள பிடிச்சிருக்குன்னு மகாராஜாவே சொல்லிட்டாரா?
ஆ
அவங்க கூட நிறைய நேரம் செலவழிக்கணும்னு வேற ஆசைப்படுறாரா?
ஆ.
ரொம்ப நன்றி மந்திரியாரே, தகவல் கிடைச்சிடுச்சு.
ஆனா நான் எதையுமே சொல்லியே.
இந்த ஆராய்ச்சியெல்லாம் இப்ப எதுக்கு? தகவல் கிடைக்க வேண்டிய உங்களுக்கு கிடைச்சிருச்சுல்ல, அதுவே போதும். சீக்கிரம் கிளம்புங்க மந்திரியாரே, உங்களோட கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
சரி பண்டிதர் ராமகிருஷ்ணா.
போயிட்டு வாங்க. சரி, நான் போயிட்டு வரேன் மகாராணியாரே. நீங்க இனிமே தோட்டத்துக்கு வர வேண்டிய அவசியமே இல்ல.
ஏன் திடீர்னு ஏன் நீ உன் முடிவை மாத்திக்கிட்ட?
நானா? நான் இல்ல, நான் சொல்லல. மகாராஜாவுக்கு தோட்டத்துல வேற ஏதோ முக்கியமான வேலை வந்துடுச்சாம். அதுவும் இல்லாம உங்களுக்கு கால் வலிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, நீங்க எதுக்கு சிரமப்படணும்?
ஆனா பண்டித ராமகிருஷ்ணா, என்னோட கால்வலி இப்ப கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு.
ஆனா மகாராணியாரே, வானத்துல மேகமூட்டமா இருக்கு, எப்ப வேணாலும் மழை பெய்யலாம். இந்த நேரத்துல நீங்க வெளியில வர்றது உங்க உடம்புக்கு நல்லதா?
இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆகாயத்துல மேகமூட்டமா இருக்கிறதுக்கும் நான் மகாராஜாவை சந்திக்க கூடாதுங்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
ஏன்னா தோட்டத்துல ஊர்வசி மாதிரி ஒரு அழகான பெண் இருக்கும் போது அங்க வேற ஒரு பெண் வர வேண்டிய அவசியமே இல்ல பாருங்க. அதோட வானத்துல பௌர்ணமி நிலவு வரும்போது சாதாரண நிலவுக்கு அவசியம் இல்லாம போயிடுது.
பண்டித ராமகிருஷ்ணா, நீ என்ன சொல்ற?
உங்களை இப்போ ஓய்வெடுத்துக்க சொல்ற மகாராணி அவர்களே, மகாராஜா முக்கிய வேலையில இருக்காரு. நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்களேன். நீங்க நிச்சயம் புரிஞ்சுப்பீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் உத்தரவு வாங்கிக்கிறேன். வணக்கம்ங்க.
கொஞ்சம் நில்லு பண்டித ராமகிருஷ்ணா, நீ சொல்றது எனக்கு புரியல. கடவுளே, இவன் என்ன சொல்லிட்டு போறான்? ஏதோ ஒரு அழகான பொண்ணு மகாராஜாவோட தோட்டத்துல இருக்கா போல இருக்கு. அதனாலதான் இந்த பண்டித ராமகிருஷ்ணா என்ன அங்க கூட்டிட்டு போக வேண்டிய வேலையை விட்டுட்டு என்ன ஓய்வு எடுத்துக்க சொல்லிட்டு போறான். உண்மையிலே இப்ப மகாராஜா கூட ஒரு அழகான பொண்ணு இருந்தா அவளோட கதைய நான் இன்னிக்கே முடிச்சிடுறேன். நான் அவளை சும்மா விட மாட்டேன்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, மகாராணி எங்க வரல?
ஆமா மகாராஜா, பெரிய மகாராணியார் உங்களை பார்க்க தோட்டத்துக்கு வர முடியாத அளவுல இருக்காங்க. நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம், அவங்களே வருவாங்க.
எப்படி? அதாவது ஏன் வருவாங்க? எப்படி நீ இதை இவ்வளவு சாதாரணமா சொல்ற?
என்ன நம்புங்க மகாராஜா, அவங்க இந்நேரம் கிளம்பி இருப்பாங்க. பாத்தீங்களா மகாராஜா, உங்க உத்தரவுப்படியே நான் பெரிய மகாராணியார தோட்டத்துக்கு வரவழைச்சிட்டேன்.
மகாராணி சின்னாதேவியை இப்படி தோட்டத்துல பாக்குறது எனக்கும் சந்தோஷமா இருக்கு.
மகாராஜா, நீங்க தனியாவா இருக்கீங்க?
நான் எங்க தனியா இருக்கேன் மகாராணி சின்னாதேவி? என் கூட தான் பண்டிதன் ராமகிருஷ்ணனும் இருக்கானே. அது மட்டும் இல்லாம நீயும் இங்க தோட்டத்துக்கு வந்து சேர்ந்துட்டியே.
அப்போ வேற யாரும் இல்லையா?
வேற யார தேடுற? நான் இங்க நடைப்பயிற்சிக்காக வந்தேன். அதுக்காக மொத்த படையும் கூட்டிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லையே. <laughs> சரி மகாராணி சின்னாதேவி, ஒரு விஷயம் சொல்லு. நீ எப்படி இங்க வந்த? நீதான் இங்க வரமாட்டேன்னு என்கிட்ட சொன்ன.
உங்க விசாரணையை நிறுத்துறீங்களா? இப்ப நீங்க ஒரு விஷயம் சொல்லுங்க. அந்த அழகான பாக்கறதுக்கு தேவதை மாதிரி இருக்கிற அந்த பொண்ணு எங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்க கூட தான் பேசிட்டு இருந்தாலாமே.
மகாராணி சின்னாதேவி, இந்த இடத்துல நீ சொல்ற அடையாளங்களோட எந்த அழகான பொண்ணும் இல்ல.
அதானே, உங்க கண்ணுக்கு அழகாவே தெரிய மாட்டேன்.
இல்ல இல்ல இல்ல, நான் சொல்ல வந்ததுக்கு அர்த்தம் அது இல்ல மகாராணி சின்னாதேவி. இங்க நீ மட்டும் தானே இருக்க. நீதான் எல்லாரையும் விட ரொம்ப அழகானவ. உன்னை விட அழகு வேற யாரும் இல்ல.
ஆனா பண்டித ராமகிருஷ்ணா, நீங்க யாரோ ஒரு அழகான பொண்ணு கூட பேசிட்டு இருக்கிறதா சொன்னாரு.
அவன் இப்படி சொன்னதை கேட்டுதான் நீ ஓடி வந்தியா?
ஆமா, நான் உங்களை கையும் களவுமா பிடிக்கலாம்னு நினைச்சேன்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ என்ன பத்தி புரளி கிளப்பி விடுறியா? இந்த இடத்துல எந்த அழகான பொண்ணு இருக்கா?
இல்ல மகாராஜா, நான் பெரிய மகாராணி கிட்ட இங்க ஒரு அழகான பொண்ணு இருக்கிறதா எதுவுமே சொல்லவே இல்லையே. அது என்னன்னா, மந்திரியார் வர வழியில இங்க ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியான அழகான பூக்கள் இருக்குன்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுதானே உண்மை. அதோட உங்க மனசுல வேற யாரும் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியுமே. ஆனா மகாராணியார் தான் தவறா புரிஞ்சுக்கிட்டு.
நான் இங்க ஒரு அழகான பொண்ணோட இருக்கேன்னு நீ நினைச்சல?
ஆமா.
நீ உண்மையிலேயே என்ன ரொம்ப அவமானப்படுத்திட்ட. பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ என் மேல சந்தேகப்பட்டிருக்க. அந்த உரிமையை உனக்கு யார் கொடுத்தது?
மகாராஜா, ஒரு மனைவி ஒரு கணவன் மேல சந்தேகப்படுறதுக்கு அவளுக்கு முழு உரிமையும் இருக்கு. அவ எப்பவும் எச்சரிக்கையா இருக்கணும்.
எனக்கு உரிமையை பத்தியும் கடமையை பத்தியும் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்ல மகாராணி சின்னாதேவி. முதல் காரியமா நீ என்ன என்னோட விசேஷ ஆலோசகருக்கு எதிராக தூண்டி விட்டிருக்க. அதுக்கப்புறம் நீ என்னையே கட்டாயப்படுத்தி அவனை என்னை விட்டு தூரமா நாகர்கோயிலுக்கு அனுப்ப பார்த்த. அதுக்கப்புறம் நீ என் மேல சந்தேகப்பட்டிருக்க.
மகாராஜா, நான் என்ன சொல்ல வரேன் நீங்க
போதும், நிச்சயமா உனக்கு அந்த அதிகாரம் இருக்கு. அதே நேரத்துல நீ உன்னுடைய எல்லைகளை தாண்டிட்ட மகாராணி சின்னாதேவி.
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்ல மகாராஜா. நான் உங்க மேல
போதும், நீ பெரிய தப்பு பண்ணிட்ட. இல்ல, அத சின்ன தப்புன்னு சொல்ல முடியாது, மிகப்பெரிய குற்றம்னு சொல்லணும் சின்னாதேவி. என்னை பொறுத்த வரைக்கும் நீ குற்றம் செஞ்சிருக்க. எல்லா குற்றத்துக்கும் தண்டனை நிச்சயம். நான் கிருஷ்ணதேவராயன் உனக்கு உத்தரவிடுறேன், நாளைக்கு அதிகாலையில நீ திரும்ப உன்னுடைய பிறந்த வீட்டுக்கே போகணும். உன் மேல என்னுடைய கோபம் தணிகிற வரைக்கும், நானே வந்து உன்னை திரும்ப அழைக்கிற வரைக்கும் நிச்சயமா நீ இந்த அரண்மனையில காலடி எடுத்து வைக்க கூடாது மகாராணி சின்னாதேவி. ஆறு மாசத்துக்கு நீ உன்னுடைய பிறந்த வீட்டுல இருக்கணும்.
ஆனா மகாராஜா, உங்களை விட்டுட்டு என்னால இங்க இருந்து எப்படி போக முடியும்? நீங்க நீங்க நிழல்னா நான் அதோட அதோட சாயல். நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க நீங்க நிழல்னா நான் அதோட சாயல். அட கடவுளே, நான் ஏன் இப்படி உளர்றேன்?
நான் உடல்னா நீ என்னுடைய நிழல்னு தானே சொல்ல வர?
ஆமா மகாராஜா, ஒரு உடல்ல இருந்த நிழல் எப்படி பிரிஞ்சு போக முடியும்?
மகாராணி சின்னாதேவி, குற்றம் செஞ்சவங்களுக்கு தண்டனை கிடைச்சித்தானே ஆகணும். ஒண்ணு, நீ ஆறு மாசத்துக்கு உன்னோட பிறந்த வீட்டுக்கு போயிடு. இல்லைன்னா நான் மகாராஜா கிருஷ்ணதேவராயன் ஆறு வருஷத்துக்கு விஜயநகர ராஜ்யத்தை விட்டு தூரமா வனவாசத்துக்கு போயிடுறேன். இது என்னுடைய வனவாசமா இருக்கும். உனக்கு சந்தோஷமா?
இல்ல மகாராஜா, நீங்க எப்படி?
மகாராணி சின்னாதேவி, நான் முடிவு எடுத்தாச்சு. ஒண்ணு, நீ ஆறு மாசத்துக்கு உன் பிறந்த வீட்டுக்கு போய் சேரு. இல்லைன்னா நான் ஆறு வருஷத்துக்கு வனவாசம் போயிடுவேன். இப்போ முடிவெடுக்க வேண்டியது நீதான்.
பட்டு, என் மண்டையில வை ஒரு கொட்டு. என்ன செஞ்சு வச்சிருக்கேனா?
மகாராணி பண்டிதர் ராமகிருஷ்ணா உங்களை பாக்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. அவர் சின்ன மகாராணி கிட்ட பேசுறதுக்காக உங்ககிட்ட அனுமதி கேக்குறாரு.
பெரிய மகாராணி கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். தயவு செஞ்சு அவங்க கிட்ட பேச அனுமதி தாங்களேன்.
நீங்க அவங்களுக்கு தீராத வேதனையை கொடுத்திருக்கீங்க. அழுது அழுது ஒரே அடியா அவங்க கண்ணீரே வத்தி போயிடுச்சு. நீங்க அவங்க கூட பேச முடியாது.
அப்படிங்களா? அதுக்கான காரணம் என்னன்னு எனக்கு தெரியுது. இருந்தாலும் நான் கொடுக்கிற தகவலை நீங்க அவங்க கிட்ட சொல்லிட முடியுமா சின்ன மகாராணி?
என்ன தகவல் அது சொல்லுங்க.
ஆ, சொல்றேன் சொல்றேன்.
அப்படின்னா நீங்க சொல்ற மாதிரி செஞ்சா மகாராணி சின்னாதேவிக்கு வந்த பிரச்சனை அப்படியே பறந்து போயிடுமா?
ஆமா, நிச்சயமா போயிடும். நான் உங்ககிட்ட என்ன சொன்னேனோ அதை அப்படியே போய் அவங்க கிட்ட சொல்லிடுங்க.
ம்.
ம், அருமை அருமை, ரொம்ப சுவையா இருக்கு.
மகாராஜா, இதெல்லாம் நான் உங்களுக்கு என் கையாலேயே செஞ்சிருக்கேன். ஏன்னா இன்னும் கொஞ்ச நாளைக்கே நீங்க என் கையால செஞ்ச சாப்பாடு சாப்பிட முடியாது இல்லையா?
நீ போக போறியா?
விஜயநகர மகாராஜாவோட உத்தரவாச்சே, நீங்க எனக்கு தண்டனை கொடுத்துருக்கீங்கல்ல, அதை ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். நான் பயணத்துக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன்.
பண்டிதர் ராமகிருஷ்ணன் உங்ககிட்ட என்ன சொன்னாரோ அதை முதல்ல சொல்லுங்க.
ஆ,
ம். மகாராஜா, நான் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்க நினைக்கிறேன்.
கண்டிப்பா மகாராணி சின்னாதேவி, என்னன்னு சொல்லு.
என் பிறந்த வீட்ல இங்க இருக்கிற நினைவுகள் ஞாபகம் வரும். எனக்கு விஜயநகரத்தை விட்டு விலகி இருக்கிற ஞாபகம் போகணும்னா இங்க இருக்கிற ஏதாவது ஒரு மறக்க முடியாத பொருளை நான் என் கூட எடுத்துட்டு போகணும்.
மகாராணி சின்னாதேவி, உனக்கு பிடிச்ச எந்த பொருளை வேணாலும் நீ இங்க இருந்து எடுத்துட்டு போகலாம். அதுக்கு என்னுடைய அனுமதி தேவையே இல்லை.
அப்போ எனக்கு பிடிச்ச பொருளை எடுத்துக்க இதான் சரியான நேரம். ஏன்னா இந்த அரண்மனையை விட்டு என்ன மகாராஜா எப்ப போக விடுவார்னு தெரியலையே.
மகாராஜா, இதுதான் கடைசி. நான் இதை உங்களுக்காக பிரத்யேகமா பண்ணிருக்கேன், ஹல்வா.
அதோட இன்னும் சிறப்பான விஷயம் என்னன்னா, அத நான் பண்ணல, மகாராணி சின்னாதேவி தான் பண்ணாங்க.
அற்புதம் அற்புதம். இது உண்மையிலேயே நல்ல செய்தி தான்.
அப்படின்னா என்னால ருசியான அல்வாவை பண்ண முடியாதா மகாராஜா?
இல்ல இல்ல, அதாவது ஆ முடியும். நீதான் நல்லா பண்ணுவியே, நல்லா சுவையா சமைப்பியே. உங்க அம்மா சொல்றது உண்மைதான். உன்னை விட சுவையா வேற யாராலையும் சமைக்கவே முடியாது. <laughs> உன் கையால சமைச்ச சாப்பாட்டை சாப்பிட்டு நான்
என் கையால சமைச்ச சாப்பாட்டை சாப்பிட்ட நீங்க சொல்லுங்க முழுசா.
திருப்தி அடைஞ்சிருவேன், சந்தோஷத்துல நிறைஞ்சிருவேன்.
ஆனா இந்த அல்வாவை பண்ணது நான் தானே நீங்க நினைக்கவே கூடாது.
இல்ல இல்ல, அந்த மாதிரி யோசிக்கிற தைரியம் எனக்கு இல்லையே மகாராணி திருமலம்பா.
ஐயோ, அல்வா ருசியா இருக்கும்ல, அதுக்காக நான் தான் செஞ்சேன்னு உங்களுக்கு தோணக்கூடாதுல்ல. ஏன்னா இதை நான் பண்ணல, மகாராணி சின்னாதேவி தான் பண்ணாங்க.
ஏன் இந்த அல்வாவை நீ பண்ணல, மகாராணி சின்னாதேவி தான் பண்ணான்னு திரும்ப திரும்ப அழுத்தமா சொல்ற?
மகாராஜா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க இத சந்தேகப்படாம சாப்பிடுங்க.
ம், ஆமா மகாராஜா, இத மகாராணி சின்னாதேவி தான் பண்ணாங்க.
இத பண்ணது நான் தான்.
சரி. ம், பிரமாதம், ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ, நொல்லையா இருக்கான்.
நல்லா இருக்கு.
ம்.
கோழியா? இந்த சத்தத்தை எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கே. வாசுதேவனோட கோழி இங்கே எப்படி?
கோழி இல்ல, ரூபாவதி. Buck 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 buck.
Vasudeva,
வணக்கம்.
நல்லா இரு. ஆனா நீ என்னோட அரண்மனைக்கு எதுக்காக வந்த?
நான் வரல, நீங்க தான் எங்க அரண்மனைக்கு வந்திருக்கீங்க.
ஆ உண்மைதான். எனக்கு சொந்தமானதெல்லாம் உனக்கும் சொந்தம் தானே. என் அரண்மனையும் உனக்கு தான் சொந்தம்.
ரொம்ப நன்றி. ஆனா இந்த அரண்மனை உண்மையில எங்களோடதுதான்.
நீ இப்ப என்ன விஷயமா இங்க வந்திருக்கேன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
நீங்க தான் இங்க வந்திருக்கீங்கன்னு நான் சொன்னேன்ல.
கடவுளே, என்ன நடக்குதுங்க? இதெல்லாம் கனவா இல்ல நனவா? மகாராணி சின்னாதேவி,
ரூபாவதி என்ன கூப்பிடுதுன்னு நினைக்கிறேன். Buck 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 buck.
மகாராணி சின்னாதேவி, நீ இங்க என்ன பண்ற? உன் பிறந்த வீட்டுக்கு போகலையா?
மகாராஜா, உங்க உத்தரவை என்னால மீற முடியாது. நான் இப்ப என் பிறந்த வீட்டுல தான் இருக்கேன்.
நீ உன்னோட பிறந்த வீட்டுல இருக்கேன்னா நான் எங்க இருக்கேன்?
மகாராஜா, நீங்க உங்க மாமியார் வீட்ல இருக்கீங்க.
என்ன? நான் இங்க எப்படி? ஏன் என்ன இங்க கூட்டிட்டு வந்தது யாரு?
நான் தான்.
ஏன்?
நீங்க தானே எனக்கு அனுமதி கொடுத்தீங்க, எனக்கு விருப்பமான எந்த பொருளா இருந்தாலும் நான் என் பிறந்த வீட்டுக்கு எடுத்துட்டு போகலான்னு.
அதனால என்ன கூட்டிட்டு வந்துட்டியா?
மகாராஜா, இந்த உலகத்துல எனக்கு விருப்பமான பொருள்னா உங்களை தவிர வேற எதுவும் இல்ல.
மகாராணி சின்னாதேவி, உன்னோட உணர்வை என்னால புரிஞ்சுக்க முடியுது. என்னை விட்டு உன்னால விலகி இருக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். உண்மையை சொல்ல போனா என்னால கூட உன்னை விட்டு விலகி இருக்க முடியாது.
மகாராஜா, அப்புறம் எதுக்கு உன் பிறந்த வீட்டுக்கு போன்னு எனக்கு தண்டனை கொடுத்தீங்க?
அது ஏதோ நான் கோவத்துல அப்படி சொல்லியிருப்பேன். ஆனா உண்மையிலேயே உன்னை தண்டிக்கணுங்கிற எண்ணம் எனக்கு இல்ல. நான் சொல்றது உண்மை.
உங்க மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு.
இருந்தாலும் என்னை எப்படி இங்க கூட்டிட்டு வந்த?
மயக்கம் அடைய வச்சு நீங்க ரெண்டு நாள் கழிச்சு முழிச்சிருக்கீங்க.
ரெண்டு நாளைக்கு அப்புறமா? ரெண்டு நாள் மயக்கமா இருந்தனா நான்? அந்த அல்வா தானே மகாராணி சின்னாதேவி, அந்த அல்வால என்ன இருந்துச்சு?
அந்த ஹல்வால ஜாதிக்காவை பொடி பொடியா நறுக்கி போட்டேன், கசகசாவையும் கொஞ்சம் போட்டேன். நான் உங்ககிட்ட நேரா கேட்டிருந்தா நீங்க வந்திருக்க மாட்டீங்க.
அதனால நீ என்ன, நீ ஏன் இப்படி பண்ணன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த திட்டம் உன்னுடையதா இருக்காது. இந்த திட்டம் யாருடையதுன்னு சொல்லு. மகாராணி சின்னாதேவி, நான் உன்னை மன்னிச்சு என் கூட விஜயநகரத்துக்கும் கூட்டிட்டு போவேன். ஆனா இந்த திட்டம் யாரோடதுன்னு தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லு. பதில் சொல்லு.
பண்டித ராமகிருஷ்ணாவோடது.
பண்டிதன் ராமகிருஷ்ணன் எனக்கு தெரியும். அவனால மட்டும்தான் இப்படியெல்லாம் செய்ய முடியும்.
இல்ல மகாராஜா, இதுல அவரோட தப்பு எதுவும் இல்ல.
பண்டிதா,
நான் வேதனைப்பட்டதை அவரால பார்க்க முடியல. அவர் என்ன சொன்னார்னா, மகாராஜா கிட்ட முதல்ல அனுமதி கேட்டு எனக்கு விருப்பமான ஒண்ண அங்கிருந்து எடுத்துட்டு போக சொல்லி சொன்னாரு. அதனாலதான் நான் அந்த ஜாதிக்கா ஹல்வாவை உங்களுக்காக.
அற்புதம். பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எனக்கு எதிராவே சூழ்ச்சி செய்ய துணிவான்.
இல்ல மகாராஜா, அவன் என்ன செஞ்சிருந்தாலும் என்னோட நல்லதுக்காக தான் செஞ்சான்.
மகாராணி சின்னாதேவி, சில சமயம் என்னால உன்னை சரியா புரிஞ்சிக்க முடியல. ஒரு பக்கம் நீ அவனை ராஜ்யத்தை விட்டு தூரமா அனுப்ப திட்டம் போடுற, இன்னொரு பக்கம் அவனுக்கு ஆதரவா பேசுற.
இல்ல மகாராஜா, நான் அவனோட புத்திசாலித்தனத்தை பாராட்டுறேன். நான் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் என்ன அவரு தோட்டத்துக்கு வர வச்சாரு. அப்புறம் உங்களை ஏன் கூட என் பிறந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சாரு. அவன் நம்ம ரெண்டு பேரு மேலேயும் மரியாதை வச்சிருக்கான் மகாராஜா.
பண்டிதன் ராமகிருஷ்ணனோட கர்வம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அவன் தன்னுடைய எல்லைகளை மீறி நடக்க ஆரம்பிச்சிட்டான். பண்டிதனுக்கு பாடம் புகட்டியே ஆகணும். உடனடியா விஜயநகரம் போக ஏற்பாடு பண்ணு மகாராணி.
சரி மகாராஜா.
நான் அங்க இல்லாததுனால ரெண்டு நாளா விஜயநகரத்துல என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு எனக்கே தெரியல.